ஏடிஎம் மையங்களுக்கு பணம் கொண்டு செல்லப்படும் விவரங்களை தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கி ஏடிஎம்களுக்கு கொண்டு செல்லப்படும் பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பிடிக்காமல் இருப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எடுத்துச் செல்லப்பட வேண்டிய பணம் குறித்து இமெயில் மூலமாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கி ஏடிஎம்களுக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய பணம் பறிமுதல் செய்யப்படுவதை தடுப்பதற்காக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சசிதரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சசிதரன், தற்போது தேர்தல் ஆணையம் இந்த முடிவை எடுத்திருக்கிறது, இதற்கான முக்கிய காரணம் என்ன? ஏடிஎம்க்கு கொண்டு செல்லக்கூடிய பணங்கள் இதுவரை பிடிபட்டிருக்கிறதா? எவ்வளவு பணம் பிடிபட்டிருக்கிறது? அது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் விஷ்ணு. வாக்காளருக்கு பணம் பணம் பட்டுப்பாடை தடுப்பதற்காக தேர்தல் ஆணையம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிலைக்குழு என்றும் பறக்கும் படை என்றும் ஒரு இரு குழு இரு குழுக்களை அமைத்துள்ளது. அந்த இரு குழுக்களும் கடந்த பத்து நாட்களாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் அது இதுவரை ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர எவர் சில்வர் பாத்திரங்கள், மது பாட்டில்கள் போன்ற போன்றவற்றுக்கும் ரசீது இல்லாத காரணங்களால் அவையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக நேற்று நேற்று பூ பூந்தமல்லி சென்னை அருகே பூந்தமல்லியில் நசரத்பேட்டை அருகே ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு வங்கிக்கு வங்கி ஏடிஎம்க்கு கொண்டு செல்லப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. அந்த பண அந்த பணத்துடன் அந்த வங்கி அதிகாரிகளும் பணத்தை நிரப்பும் அங்கீகாரம் பெற்ற அங்கீகாரம் பெற்ற ஊழியர்களும் சென்றனர். இருப்பினும் அவர்கள் வந்து வங்கி ஏடிஎம் ஏடிஎம்களுக்கு நிரப்பதற்கு தேவையான ஆவணங்களை கொண்டு செல்லாததால் அதை நிலைக்குழுவினர் பறிமுதல் செய்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்து விட்டனர். இது போன்ற தொடர்ந்து இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது கூட விசாகப்பட்டினத்துக்கு கோயம்புத்தூரிலிருந்து கொண்டு செல்லப்பட்ட ஐநூத்தி எழுபது கோடி ரூபாய் பணம் கண்டெய்னரில் பறிமுதல் செய்யப்பட்டது. அது பெரும் தேர்தலுக்கு இரண்டு நாட்கள் முன்பு அவ்வளவு பெரிய தொகை பறிமுதல் செய்யப்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு நீடித்தது. ஒரு வழியாக கட கடைசியில் எஸ்பிஐக்கு சொந்தமான பணம் என முடிவானது. அந்த அது போன்ற சர்ச்சை நேற்றும் திரும்பவும் அந்த பூந்தமல்லியில் இந்த இந்த பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இது போன்ற பிரச்சனைகளை தடுப்பதற்காக தேர்தல் ஆணையம் புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. அதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு ஒருங்கிணைப்பாளரை வங்கிகள் அந்த ஒவ்வொரு வங்கியும் ஒரு ஒருங்கிணைப்பாளர் நியமிக்க வேண்டும். அந்த ஒருங்கிணைப்பாளர் இந்த வங்கியிலிருந்து ஏடிஎம்க்கு கொண்டு செல்லப்படும் பணம் குறித்த விவரங்களை தலைமை தே மாவட்ட தேர்தல் அதிகாரி அதிகாரியான கலெக்டருக்கும் ஒரு இமெயில் அனுப்ப வேண்டும். இது இது இங்கிருந்து இந்த பணத்தை கொண்டு செல்கிறோம், அதற்கு அதற்கு உரிய அனுமதி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். அந்த அதுக்கு ஒரு காப்பியை வந்து தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அனுப்ப வேண்டும். இது போன்று அனுப்பும்போது தேர்தல் அதிகாரி தேர்தல் அதிகாரிகள் அவர்கள் பறக்கும் படைகளுக்கு தகவல் கொடுப்பார்கள். இது போன்ற இந்த வாகனங்கள் வந்தால் இதிலிருந்து பறிமுதல் செய்ய வேண்டாம், இது போன்ற இது போன்ற வாகனங்களை அனுமதிக்கலாம் என்று அவர் தகவல் தெரிவிப்பார்கள். அதன் மூலம் பொதுமக்களுக்கு சென்று செல்ல வேண்டிய ஏடிஎம் பணம் இந்த ஒரு இடத்தில் சிக்குவது தடுக்கப்படும். விஷ்ணு.
நன்றி சசிதரன் உங்களுடைய தகவல்களுக்கு. ஏடிஎம் இயந்திரத்திற்கு பணம் நிரப்ப வேன் மூலமாக எடுத்துச் செல்லக்கூடிய பணம் தேர்தல் தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது பறக்கும் படையினர் பறக்கும் படை அதிகாரிகள் அந்த பணத்தை கைப்பற்றாமல் இருப்பதற்கு, அதனை பறிமுதல் செய்யாமல் இருப்பதற்கு இமெயில் மூலமாக எவ்வளவு பணம் எடுத்துச் செல்லப்படுகிறது, வங்கி எந்த ஏடிஎம்மிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் தெரிவிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் சசிதரன் வழங்க கேட்டோம்.